நம்ம சென்னையில இருக்கிற ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் இருக்கு. ஆக்சுவலா இது செங்கல்பட்டு, தூத்துக்குடி, காஞ்சிபுரம், இதெல்லாம் மகளிர் சுய உதவி குழுக்கள். அதாவது ஃபுல்லுமே வந்து பெண்கள்னால நடத்தப்படுற குழுக்கள் இது. அங்கதான் நம்ம இது சிங்கப்பெண்ணே மகளிர் குழு, ஜான்சி ராணி.
சார், அரியலூர் சார், சிங்கப்பெண்ணே மகளிர் குழுல இருந்து வந்திருக்கோம்.
ஓகே,
கவர்மெண்ட் எங்களுக்காக ப்ரொவைட் பண்ற ஒரு சிஸ்டம். நாங்க உடையார்பாளையம் வந்து சின்ன சின்ன குழு மாதிரி தான் செஞ்சிட்டு இருக்கோம். இப்ப அவங்க வந்து கவர்மெண்டே நமக்கு ஃபுல்லா அகாமடேஷன், டிரான்ஸ்போர்ட் எல்லாமே ஃப்ரீயா கொடுத்து ஆல் ஓவர் இந்தியால இருந்து மகளிர் குழு மக்கள் எல்லாரையுமே இங்க கொண்டு வந்திருக்கோம்.
ஆல் ஓவர் இந்தியா வந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
ஓகே.
ஓ, இப்ப தமிழ்நாடு, இப்ப கிருஷ்ணகிரி, கன்னியாகுமரி, கரூர் இருக்கிற மாதிரி அந்த பக்கம் மகாராஷ்டிரா, குஜராத், ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா எல்லாரும் அவங்க எல்லாருக்குமே ஃபுட்
ஓ, அங்கேருந்து வந்திருக்காங்க. ஓகே. ஆனா இதெல்லாம் வந்து அங்கதான் பண்றீங்க, அந்த கெமிக்கல் எல்லாம் போடாம பண்றீங்க.
ஆமா, கெமிக்கல் கிடையாது. இது வந்து சல்பரோ எண்டோசல்பான் சொல்லி ஒரு கெமிக்கல் சேர்ப்பாங்க. அந்த எதுவுமே நாங்க சேர்க்கறது கிடையாது.
ஓகே, எத்தனை பேருக்கா பண்றீங்க அங்க? எத்தனை பேர் மகளிர்?
ஒரு குழு ஒரு இருபது பேர் இருக்கும். ஒரு நாலஞ்சு மகளிர் குழு சேர்ந்துப்போம்.
ஓகே.
சேர்ந்து அதுல வீட்டுல இருக்கிறவங்களா பார்த்து வந்துருவாங்க. வெளியில வேலைக்கு போறவங்கள விட்டுருவோம். வீட்டுல சும்மா இருக்கிறவங்க எல்லாம் வந்து கையில வந்து
இது மாதிரி பண்ணும்போது எவ்வளவுக்கா கிடைக்கும்? மாசத்துக்கு எவ்வளவு கிடைக்கும்?
மாசத்துக்குன்னு சொல்ல முடியாது. இந்த ஸ்டால் வந்தா ஒரு நல்ல லாபம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஓகே.
ஆனா வெளியில நம்ம கம்பேர் பண்ணும்போது இங்க ரேட் கொஞ்சம் கம்மியா தான் கொடுக்குறோம். ஆயிரத்தி நூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபாய் இருந்த விற்கிறது தொள்ளாயிரம் ரூபாயிலே கிலோ நாங்க முடிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா அப்பதானே மக்கள் வருவாங்க. இந்த பேர் ஸ்டால் போடுறாங்களே நல்லா கம்மியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும்ல, மக்கள் வந்து விரும்பி வாங்குவாங்கல்ல, அதனால வந்துருது.
கண்டிப்பா. ஆமா ஆமா, அவசியம்.
இங்க வந்தோம்னா நமக்கு ஒரு பத்து ரூபா லாபம் இருக்கும்.
மகளிர் வந்து இப்ப ஊர்ல இருக்காங்க, அவங்க கடை பொருள் யார் அணுகணும்?
அங்க அங்க லோக்கல்ல இருக்கிற மகளிர் குழு மக்கள் யாருக்குமே சேர்ந்துட்டாலே போதும்.
போதும்.
ஒண்ணும் இல்ல, சிரமப்படவே வேணாம். பத்து ரூபா காசு செலவு குழுல சேர்ந்தாலே போதும். குழுல நம்ம சேர்ந்து வியாபாரம் பண்றோம்னா குழு தானா கொண்டு வந்து இங்க விட்டுரும் நம்ம. ஏன் மெயினா இது பண்றாங்கன்னா பெண்களை முன்னாடி கொண்டு வரணும். பெண்கள் வந்து வேலை செய்யறோம், ஆனா வெளியில தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் கொண்டு வரதுக்காக தான் இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கோம்.
நல்லா பேசுறீங்க, ரொம்ப வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றி.
Thank you, thank you sir.
எவ்வளவு நாளா மகளிர் குழு இருக்கீங்க?
நான் மூணு வருஷமா இருக்கு.
மூணு வருஷமா இருக்கீங்க. நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. மகளிர் குழுல ரொம்ப ஹெல்ப் பண்றாங்க.
இது சென்னையில நம்ம நம்ம ஊர்ல இது தயாரிக்கிற பொருட்களா?
ஆமா ஆமா, நம்ம வீட்டுல தயாரி வீடு வீட்டுல.
வீட்டுல தயாரிக்கிறீங்க. Okay okay, very nice. இதெல்லாம் எவ்வளவு மேம் இந்த பேக்லாம் எவ்வளவு ஆக்சுவலா?
இது வந்து டூ ஃபிஃப்டி. உங்களுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ்ல இருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கும்.
எத்தனை பேர் வச்சு பண்றீங்க?
ஒரு நாலஞ்சு பேர் வருது.
நாலு பேர் வச்சு. இங்க நல்லா இருக்கா மேம்? இங்க புதுசா இப்ப இந்த பேக் வேணும்னா எப்படி மேம் கான்டாக்ட் பண்றது?
ரொம்ப நல்லா இருக்கு.
உங்களை நம்பர் வேணா சொல்றேன்.
Triple nine four three five double zero eight six.
நன்றி. இதெல்லாம் கள்ளக்குறிச்சியில தான் பண்றீங்க, எல்லாமே கள்ளக்குறிச்சியில தான் பண்றோம். இப்ப இதை நடத்துறது யாரு ஆக்சுவலா? டிஎல்எஸ் அங்க அவங்க கூட்டம் இப்ப இதெல்லாம் நீங்களே தயார் பண்றீங்க? இதெல்லாம் அங்க நீங்க பண்றீங்க. அதிரசம் இது பாத்தீங்க அப்படின்னா ஹோம் ப்ராடக்ட் வீட்டுல பண்றது. நெய் நெய். ஆக்சுவலா பரவாயில்ல, இங்க அழகா தமிழ்ல எழுதிருக்கீங்க நெய் அப்படின்னு. கை கொடுத்து. ஓகே, ரொம்ப நன்றி. இதெல்லாம் என்ன நல்லா பண்றீங்களா?
திண்டுக்கல்ல தயார் பண்றோம் sir. Pure cotton sir.
Pure cotton. இதெல்லாம் அங்க இருக்கிற மகளிர் தான் பண்றாங்க.
ஆமா, மகளிர் தான் செய்யறோம். எல்லாரும் போறவங்க அவங்க வேலை தான்.
நல்லா விற்பனை ஆகுறாங்க.
பரவாயில்லைங்க, நல்லா ஓடி.
நல்லா வருது. ரொம்ப நன்றி. உங்க சந்திச்சது மகிழ்ச்சி. கலையரசி மக்கள். அக்கா, எங்க மயிலாடுதுறையில இருந்து வந்தீங்க? ஓகே, இதெல்லாம் எங்க அங்கதான் பண்றீங்களா? எல்லாமே எல்லாமே இங்க இருக்கு. இங்க எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இங்க நல்லா இருக்கு. ஓகே, இது எத்தனை நாளா இந்த குழுக்கள் இருக்கு மகளிர் சுய உதவி குழு? நாலஞ்சு வருஷமா இருக்கு. கண்டிப்பா இது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். ஆக்சுவலா எனக்கே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இங்க வந்து அந்த கிட்டத்தட்ட தமிழ்நாடே பாத்துற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க வந்து உங்க போன் நம்பர் சொல்லுங்க, போடுறோம். இந்த மாதிரி எண்பத்தி எட்டு எழுபது எண்பத்தி ஏழு முப்பது ஐம்பத்தி மூணு எண்பது பத்து தொண்ணூத்தி ஆறு பதினாறு நாற்பத்தி ஏழு. பொருட்கள் வேணா இங்க வந்து வாங்கிக்குவாங்க. அவங்க ஃபோன் பண்ணா அவங்க கொடுப்பாங்க, கொண்டு போடுறாங்க. ரொம்ப நன்றி. சந்திச்சது மகிழ்ச்சி. இங்க பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்ல, மற்ற ஸ்டேட்ல இருந்து வருது. இப்ப இங்க கேரளால இருந்து பொருட்கள் இருக்கு, ஆந்திர பிரதேஷ், தெலங்கானா, எல்லா ஊர்ல இருந்துமே இங்க பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் கேரளா இருந்து வந்தது.
ஆமா சார், கேரளா வந்து மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்தோம். நாங்க வந்து எத்தனோல், அப்புறம் வந்து ஃப்ரெக்ரன்ஸ், அப்புறம் வந்து கேலக்சைடு, பிபிஜி எல்லாம் வந்து மும்பைல இருந்து கலெக்ட் பண்ணி, டைரக்ட் கம்பெனில இருந்து கலெக்ட் பண்ணி நாங்களும் பியூரிஃபைஸ் தயாரிச்சுட்டு ஹோல்சேல் கொடுக்குறோம். அப்புறம் அப்புறம் வந்து இங்கே தயாரிச்சு கஸ்டமர் கொடுக்குறோம். ஒவ்வொரு பீஸ் வந்து டூ எயிட்டி த்ரீ ஹண்ட்ரட் ஆன்லைன்ல வர்றது. நாங்க வந்து ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
காட்டுங்க ஒரு பீஸ்.
இது இது வந்து கூல் வாட்டர் ஸ்மெல்லு.
இது எதுக்கு இது யூஸ் பண்றாங்க?
நமக்கு வந்து ஆமா, பெர்ஃப்யூம் தான்.
பர்ஃபியூம் மாதிரி தான். பர்ஃபியூம் தான்.
பெர்ஃப்யூம் மாதிரி இல்ல, பெர்ஃப்யூம் தான்.
பர்ஃபியூம் தான். ஓகே.
பெர்ஃப்யூம் தான். இது வந்து நம்ம ஃபில் பண்ணி கொடுப்போம். நீங்க சொன்னா நம்ம இப்ப இப்பவே லைவா பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, இப்பவே பண்ணி கொடுக்குறீங்க. ஓ, லைவா பண்ணி கொடுக்குறீங்க. இது நடக்குதுன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்?
இல்ல இல்ல, இது கவர்மெண்டோட ஷாப். இது கவர்மெண்ட் தான் செலக்ட் பண்ணுது, யாரை கொண்டு வரணும் யாரை கொண்டு வரக்கூடாதுன்னு. தமிழ்நாடு அரசும் கேரளா அரசும் செலக்ட் பண்ணி கேரளா அரசு வந்து எங்ககிட்ட சொல்லுவாங்க, நீங்க போங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு அது ஓகே பண்ணிட்டு தான் நாங்க வரோம்.
நீங்க வந்து ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
ஆமா.
So from Gujarat. Okay, welcome to Tamil Nadu. We are happy to have you here. And what's your name?
Manali.
Manali. What brought you to Tamil Nadu? What for this? Uh, uh, so you like?
Yeah, we are like sell here, but uh, we expect more public to come and visit us and buy the things from us.
Okay. Okay. And how's the sales been?
Uh, it's good, but not that good as much as we thought.
Okay.
Yeah.
Thank you, Manali. Nice meeting. So நம்ம முரளி சாரோட இருக்கோம். சார், நீங்க வந்து மதியன்றது மகளிர் திட்டம் இல்லையா?
இது வந்து Tamil Nadu government Women Development Corporation, Tamil Nadu மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் கண்காட்சி. ஒரு நூறு அரங்குகள்ல வந்து அவங்களோட மகளிர் சுய உதவி குழுக்கள் வந்து தமிழ்நாட்டோட மகளிர் சுய உதவி குழுக்கள் அவங்களோட உற்பத்தி பொருட்கள் வந்து காட்சிப்படுத்தி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. மதியங்கிறது தமிழ்நாடு அரசோட மகளிர் சுய உதவி குழுக்களால் உற்பத்தி பண்ணப்படுற பொருட்களுக்கான ஒரு முக்கிய பிராண்ட் நேம் பிராண்ட் நேம்.
முத்திரை பிராண்ட். மகளிர் இருக்காங்க, கிராமத்துல இருக்காங்க. இதை டிஸ்பிளே பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட வழங்கல் மற்றும் விற்பனை சங்கம்னு இருக்கு.
ஆ
அங்க போயிட்டு அவங்களோட விருப்பத்தை தெரிவிப்பாங்க.
ஆ
அப்புறம் வந்து நம்மளோட ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் இருக்கு, எக்ஸிபிஷன் எக்ஸிபிஷன் பிளாட்ஃபார்ம் இருக்கு.
ஓகே ஓகே
அதுல போயிட்டு அவங்க விண்ணப்பிப்பாங்க.
ஓகே
அதை பேஸ் பண்ணி மாவட்டத்துல இருக்கக்கூடிய களப்பணியாளர்கள் போயிட்டு அது அவங்க உண்மையா உற்பத்தி பண்றாங்களா, அவங்க உண்மையிலேயே சுய உதவி குழு உறுப்பினர்களா அப்படின்னு அதெல்லாம் பார்த்துட்டு தேவையான சான்றிதழ்கள்லாம் இருக்கா, இப்போ ஃபுட் ப்ராடக்ட்னா எஃப்எஸ்எஸ்ஐ அந்த மாதிரி சான்றிதழ்கள்லாம் இருக்கா, தரமான பொருளா இருக்கான்னு பார்த்துட்டு ஆன்லைன்ல விண்ணப்பிப்பாங்க.
ஆ ஆ ஆ
அதை வந்து மாவட்டத்துல இருக்கக்கூடிய மாவட்ட திட்ட அலுவலர் மகளிர் திட்டம் வந்து மேலாண்மை இயக்குனர் அவர்களுக்கு பரிந்துரை செய்வாங்க. இங்க வந்து மாநில அளவுல கூடுதல் இயக்குனர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் தலைமையில ஒரு ஆஹ் குழு இருக்கு. அந்த குழு தேர்வு செஞ்சுதான் இங்க வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க.
இங்க இங்க உங்க ஆபீஸ் எங்க சார் இருக்கு? இங்க
நுங்கம்பாக்கம் அன்னை தெரசா மகளிர் வளாகம், அதுதான் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தோட அலுவலகம். உங்களோட மதிய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு நம்பரே கொடுக்குறேன், ஏன்னா அது வந்து எப்பயுமே வந்து இருக்கும். Seven six zero three eight double nine two seven zero.
Okay, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.